தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், ஒப்புரவறிதல், இருநூற்றி இருபதாவது குறள். ஒப்புரவினால் வரும் கேடனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து. இந்த குறளின் விளக்கம்: ஒப்புரவினாலே கேடு வரும் என்றால் அந்த கேடானது தன்னை விற்றாவது ஒருவன் பெறுவதற்கு தகுந்த சிறப்பை உடையதாகும். அதாவது பிறருக்கு உதவி செய்கிறதுனால, பிறருக்கு கொடுக்கறதுனால தனக்கு ஒரு துன்பம், தனக்கு ஒரு வறுமை, தனக்கு ஒரு கேடு வரும் அப்படின்னா அந்த கேடை வந்து அவர் ஏற்றுக்கிறது வந்து மிகவும் விரும்பத்தக்கதான், சிறப்புடையதான். பிறருக்கு உதவுவதால் ஒரு துன்பம் வரும்னா அந்த உதவுனவர் வந்து அந்த துன்பத்தை ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஏற்றுக்குவாராம். அது வந்து விரும்பத்தக்க ஒரு செயலாக அவர் நினைப்பாராம். ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கி கொள்ளும் தகுதி உடையதாகும். தன்னையே வித்தாவது, தனக்கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் தன்னையே வித்தாவது அந்த கேடை அவர் ஏற்றுக்கிறது வந்து மிகப்பெரிய மதிப்புடையதாக இருக்குமா. இருப்பதை பிறருக்கு கொடுத்து விட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்க கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கி கொள்ளக்கூடிய மதிப்புடையதாகும். பிறருக்கு உதவுறதால ஒரு துன்பம் வரும் அப்படின்னா அந்த துன்பத்தை ஏற்றுக்கிறது வந்து அவனுக்கு மிகப்பெரிய சிறப்பையும் மதிப்பையும் கொடுக்குமா.